Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்று முதல் வாகன ஓட்டிகளுக்கு அமலுக்கு வந்த ஒரு புதிய அறிவிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டோல் கட்டணம் செலுத்த மற்றும் டோல்கேட்டுகளில் நெரிசலை குறைக்கும் விதமாக உருவாக்கப்பட்ட ஃபாஸ்டேக்கான புதிய விதிமுறைகள் ஆகஸ்ட் 1ஆம் தேதியான இன்று முதல் அமலுக்கு வந்தது. National Payment Corporation of India, அதாவது NPCI வெளியிட்டுள்ள புதிய வழிகாட்டுதலின்படி குறிப்பாக ஃபாஸ்டேக்கான KYC சரிபார்ப்பை செய்திருக்க வேண்டும். இது ஆகஸ்ட் 1ஆம் தேதியான இன்று முதல் கட்டாயமாக்கப்படுகிறது. ஏற்கனவே பல விதிகள் இருந்தாலும் ஃபாஸ்டேக்கான புதிய KYC விதிமுறைகள் கட்டாயமாக்கப்பட உள்ளது. ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா fastag kyc. ஃபாஸ்டேக்கின் புதிய விதிகளின்படி KYC October 31ஆம் தேதிக்குள் முடிக்கப்பட வேண்டும். fastag சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் 3 முதல் 5 ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்ட அனைத்து ஃபாஸ்டேக்களுக்கும் KYCயை அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். இந்த செயல்முறை ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. fastag வாடிக்கையாளர்கள் NPCI வழிகாட்டுதலின்படி இந்த காலகட்டத்தில் தங்கள் KYC புதுப்பிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா fastag KYC பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது அக்டோபர் 31ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா fastag KYC நீங்கள் அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 5 ஆண்டுகளாக வந்து கொடுத்துருப்பாங்க. 3 முதல் 5 ஆண்டுகளாக வந்து வழங்கப்பட்ட அனைத்து ஃபாஸ்டேக்களும் பார்த்தீங்க அப்படின்னா KYCயை அக்டோபர் 31ஆம் தேதிக்குள்ளே அவங்க புதுப்பிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த fastag நிறுவனம் புதுப்பிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த செயல்முறை பார்த்தீங்க அப்படின்னா இன்னிலிருந்து தொடங்குதுங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் உங்களோட fastag எடுத்திருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் KYC update பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பழைய வாகன உரிமையாளர்களுக்கான முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது சேம் அதே தான், ஆகஸ்ட் 1ஆம் தேதியான இன்று முதல் நிறுவனங்கள் NPCI உத்தரவுகளை பின்பற்ற வேண்டும். இதில் 3 முதல் 5 ஆண்டுகள் பழமையான ஃபாஸ்டேக்களுக்கான KYC புதுப்பித்தல் மற்றும் 5 ஆண்டுகளுக்கு மேல் உள்ளவற்றை அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் மாற்றுதல் ஆகியவை அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாகன உரிமையாளர்கள் தங்கள் KYCயை அக்டோபர் மாதத்திற்குள் முடிக்க வேண்டியது அவசியம். ஸோ அதாவது பழைய வாகன உரிமையாளர்களாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நேம் ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா 3 முதல் 5 ஆண்டுகளுக்கு பழமையான fastag ஏதாவது வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அக்டோபர் 31ஆம் தேதிக்குள்ளே அவங்க வந்து KYC update பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது 5 ஆண்டு பழமையான fastag வச்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து KYC update பண்ணி ஆகணும். வாகன உரிமையாளர்கள் கண்டிப்பாக வந்து அக்டோபருக்குள்ளே இதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி இன்று முதல் நடைமுறைக்கு வருவது என்னென்னா 5 ஆண்டுகள் பழமையான ஃபாஸ்டேக்கை மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 ஆண்டுக்கு மேலே நம்ம எடுத்திருந்தோம் fastag அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து சேஞ்ச் பண்ணிடணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஒன்னா 3 வருட ஃபாஸ்டேக்கான KYC புதுப்பிப்பு, அதாவது 3 வருடம் ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கம்பல்சரி KYC update பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. தேர்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா வாகன பதிவு எண் மற்றும் சேஸ் எண் ஃபாஸ்டேக்குடன் இணைத்தல் வேண்டும். அதாவது உங்களோட வாகன பதிவு எண், உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதுக்கப்புறம் சேசிஸ் நம்பர், இது எல்லாமே வந்து ஃபாஸ்டேக்கோட இணைச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கிய 90 நாட்களுக்குள் பதிவு எண்ணை புதுப்பித்தல் வேண்டும். அதாவது நீங்கள் புதுசாக வாகனம் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 90 நாட்களுக்குள்ளே உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை ஃபாஸ்டேக்கில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா fastag வழங்குநர்கள் தங்கள் தரவுத்தளங்களை சரிபார்க்க வேண்டும். அதாவது இந்த fastag கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட தரவுத்தளங்களை சரிபார்த்திருக்க வேண்டும். எல்லாமே கம்ப்ளீட் டீட்டெயில்ஸாக வந்து அதில் இணைச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா காரின் முன்பக்கங்களில் புகைப்படம் தெளிவாக தெரிய வேண்டும். அதாவது அந்த fastag வந்து கம்பல்சரி தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது தான் fastag ஒரு மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட வேண்டும். ஃபாஸ்டேக்கோட கம்பல்சரி ஏதாவது ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் இணைச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ எட்டாவது பார்த்தீங்கன்னா KYC தேவைகளை அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் நிறைவு செய்தல் வேண்டும். யார் யாரெல்லாம் வந்து KYC update பண்ணுமோ கண்டிப்பாக வந்து அவங்க அக்டோபர் 31ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபாஸ்டேக்கான புதிய விதிமுறைகள் விரைவில் நடைமுறைக்கு வர இருப்பதால் வாகன உரிமையாளர்கள் தங்கள் fastag விவரங்களை புதுப்பிப்பதை உறுதி செய்ய வேண்டும். KYC விவரங்களை சரிபார்த்தல், பழைய ஃபாஸ்டேக்களை மாற்றுதல் மற்றும் வாகன விவரங்களை இணைத்தல் போன்ற நடவடிக்கைகளை அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். ஸோ இதன் மூலம் டோல் கட்டணம் செலுத்தும் செயல்முறை மேம்பட்டு போக்குவரத்து நெரிசல் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு fastag யூஸராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி இந்த விதிமுறைகள்லாம் நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.